ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறது மூலமா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு துறைவாரியான கலைச்சொற்கள் பகுதி 35. இது வரைக்கும் 34 பகுதிகளை ஒரு பிளேலிஸ்டா கொடுத்துருவோம். அதெல்லாம் கெத்தா கேட்டு சூப்பரா படிச்சிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்க வந்து அரசு அதிகாரியா ஆகணும், ஆகிடுவீங்க. ஓகேங்களா? நீங்க மட்டும் படிச்சா போதுமா அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல நோக்கோட நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு அவங்களும் படிக்கிறதுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க. அது ஒரு பெரிய பெருந்தன்மைங்க. கண்டிப்பா அது எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய ஒண்ணு, இருக்க வேண்டிய ஒண்ணு. நம்ம தொடர்ந்து இந்த வீடியோஸ்லாம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, கடந்த தேர்வுகள்ல கண்டிப்பா இந்த புத்தகத்துல இருந்து நிறைய கேள்விகளை ரிஃப்ளெக்ட் ஆயிருந்ததுங்க. அதனால வரக்கூடிய தேர்வுகள் கண்டிப்பா இதுல இருந்து கேள்விகளை எடுப்பாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதாங்க நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க முத முறையா வரீங்க, யாரோ ஒரு நண்பர் உங்களுக்கு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. உங்களோட கருத்துகள், கமெண்ட்ஸ் எதா இருந்தாலும் கமெண்ட் பெட்டியில லீவ் பண்ணிருங்க. நம்ம வீடியோஸ் எல்லாத்துக்கும் ஒரு லைக்கை கொடுத்துருங்க. இன்னைக்கான முதல் வார்த்தையை நம்ம பார்க்க போறோங்க. முதல் வார்த்தை செம்மையா இருக்கும், வாங்க போய் பார்ப்போம். அட்வென்ச்சரிசம், செயல் துணிவு அப்படிங்கிறது இன்னையோட முதல் வார்த்தை. செயல் துணிவு உங்ககிட்ட இருக்க வேண்டியது தாங்க, அதுதான் அட்வென்ச்சரிசம். அட்வென்ச்சரிசம் அதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திங்க. ADVENT advent, URISM adventurism, செயல் துணிவு. ADVENT URISM adventurism, செயல் துணிவு. அடுத்து பாருங்களேன், இதெல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு இதுன்னு சொல்லுங்க. அட்வர்சரி அப்படின்னு சொல்றாங்க. அட்வர்சரியோட ஸ்பெல்லிங்க சொல்றேன், அப்புறமா வார்த்தையை சொல்றேன். ADVERSARY adversary, ADVERSARY அட்வர்சரினா எதிரி அல்லது பகைவர். உங்களுக்கு, அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத தயாராகிட்டு இருக்க உங்களுக்கு யாரெல்லாம் எதிரி, எதெல்லாம் வந்து பகைவரா இருக்கு, ஆளெல்லாம் சொல்லக்கூடாது. உங்ககிட்ட இருக்க தீய செயல்கள், இந்த சோசியல் மீடியால அப்படியே மூழ்கிட்டு கிடக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் என்னவாது இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அட்வர்சரி, ADVERSARY adversary, எதிரி பகைவர் அப்படிங்கிறது அதுக்கான வார்த்தை அர்த்தம். அடுத்த வார்த்தைக்கு போறோம். அட்வர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு எதிரான அப்படிங்கிறது பொருள். அட்வர்ஸ், அட்வர்ஸ்னா என்ன ஸ்பெல்லிங்? ADVERSE adverse, ADVERSE adverse அப்படின்னா எதிரான. அடுத்த வார்த்தை போமா, இதை கேளுங்க, அட்வர்ஸ் ஆக்ஷன், எதிரான நடவடிக்கை. அட்வர்ஸ் ஆக்ஷன். இப்ப நிறைய நேரத்தை நம்ம வந்து சோசியல் மீடியால செலவிட்டு இருக்கோம்னா அதுக்கு எதிராக ஒரு ஆக்ஷனை எடுத்து எப்படி படிக்கலாம், அதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் ஐட்டம் போடுவோமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்போம் பாருங்களேன். அதுதாங்க அட்வர்ஸ் ஆக்ஷன், எதிரான நடவடிக்கை. Adverse ADVERSE, action ACTION, adverse action, எதிரான நடவடிக்கை. இதை கேளுங்க, அட்வர்ஸ் கமெண்ட், எதிரான கருத்து. அட்வர்ஸ் கமெண்ட், எதிரான கருத்து. Adverse ADVERSE, adverse comment. எப்பவுமே நம்ம பண்றதுதான். COMMENT, adverse comment, எதிரான கருத்துங்க. அடுத்த வார்த்தைக்கு போவோம் வாங்க. அட்வர்ஸ் எஃபெக்ட், எதிர்விளைவு. அட்வர்ஸ் எஃபெக்ட், எதிர்விளைவு. அட்வர்ஸ் எஃபெக்ட்னா என்னதுங்க? நம்ம இப்ப சூப்பரா படிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், கண்டினியூவா எல்லாத்தையும் படிச்சு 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 படிச்சுட்டே இருந்தோம்னா அந்த கொஸ்டின் பேப்பரை போய் பார்த்தோம்னா, அட இந்த கேள்வியாப்பா இதுதான்ப்பா ஆன்சரு அப்படின்னு அந்த 5 ஆப்ஷன் இருக்குல்ல, அது ஈய விட்டுருங்க, 4 ஆப்ஷன் கிடக்கும். அந்த 4 ஆப்ஷன்ல ஏவா பியா சியா டியா அப்படின்னு நம்ம கையில நம்ம கண்ணு பார்த்ததோன்னு கையை ஆட்டோமேட்டிக்கா இதுதான்பா ஷேட் பண்ணுப்பா அப்படின்னு போயிருங்க. அதாங்க அது அட்வர்ஸ் எஃபெக்ட். இத பாசிட்டிவா நான் சொன்னேன், நெகட்டிவா எடுத்துக்கிறவங்களோட இது நெகட்டிவா, அவ்வளவுதான். ஓகேங்களா? Adverse effect, ADVERSE, adverse effect, EFFECT, adverse எஃபெக்ட்னா எதிர்விளைவு, எதிர்விளைவு. அட்வர்ஸ் என்ஜாய்மெண்ட், எதிர்நிலை நுகர்வு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதிர்நிலை நுகர்வுனா அட்வர்ஸ் என்ஜாய்மெண்டா. ADVERSE, adverse enjoyment நமக்கு தெரியாததா? ENJOYMENT, adverse enjoyment அப்படின்னா எதிர்நிலை நுகர்வு. எதிர்நிலை நுகர்வுனா அட்வர்ஸ் என்ஜாய்மெண்ட். அடுத்த வார்த்தையை பாருங்க, அட்வர்ஸ் ஃபைண்டிங், எதிர்மறை கண்டுபிடித்தல். என்னப்பா ஒரு நேர்மறையா எதுவுமே வர மாட்டேங்குது, எல்லாம் எதிர்மறை எதிர்மறைனே வருது. சரி, படிக்கிறதுக்கு தானே, அப்படி படிச்சுக்குவோம். Adverse finding, ADVERSE, adverse finding, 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 adverse finding, எதிர்மறை கண்டுபிடித்தல், எதிர்மறை கண்டுபிடித்தல். அடுத்த வார்த்தைக்கு போவோமா? அட்வர்ஸ் பொசஷன், அட்வர்ஸ் பொசஷன், எதிர்நிலை உடைமை. இது நிறைய பேருக்கு இருந்திருக்கும். நான் எதை சொல்றேன் எதை மீன் பண்றேன்னு உங்களுக்கு தெரியும். அட்வர்ஸ் பொசஷன், எதிர்நிலை உடைமை. Adverse, ADVERSE, adverse possession, POSSESSION. ஓகேவா? Adverse possession, எதிர்நிலை உடைமை. அடுத்த வார்த்தைக்கு போமா? அட்வர்ஸ் ரிமார்க். அட்வர்ஸ் ரிமார்க் எதிரான குறிப்புரை. அட்வர்ஸ் ரிமார்க்னா எதிரான குறிப்புரை. அட்வர்ஸ் ரிமார்க் நமக்கு மார்க்ஸ்லாம் வரும்போது அதுல போட்டிருப்பாங்க ரிமார்க்ஸ் அப்படின்னு. என்னவா இருக்கும்? இந்த தமிழ் தகுதி தேர்வுல தேர்ச்சி அடைஞ்சா ஒண்ணும் போட மாட்டாங்க. தமிழ் தகுதி தேர்வுல தேர்ச்சி அடையலன்னு வச்சுக்கோங்களேன், அதை தேர்ச்சி அடைக்கிறது தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கதான் போடுவாங்க ரிமார்க்ஸ். நீங்க இவ்வளவு மார்க் எடுத்திருக்கணும், எடுக்கல, அதனால அடுத்த பேப்பர் நாங்க திருத்தலைங்க அப்படின்னு போடுவாங்க ரிமார்க்ஸ். அதுதான் ரிமார்க்கு. இப்ப அட்வர்ஸ் ரிமார்க்னா எதிரான குறிப்புரை, அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுதான் adverse. ADVERSE adverse, remark REMARK adverse remark. இதை கேளுங்க, அட்வர்ஸ் ரிப்போர்ட் எதிரான அறிக்கை. அட்வர்ஸ் ரிப்போர்ட் எதிரான அறிக்கை. ADVERSE adverse report, REPORT, அவ்வளவுதான். Adverse report ADVERSE adverse report REPORT adverse report எதிரான அறிக்கை. இத பாருங்களேன், அட்வர்ஸ் சீசன். அட்வர்ஸ் சீசன் கேடான பருவம், தீங்கான பருவம், ரெண்டு கொடுத்துருக்காங்க அட்வர்ஸ் சீசனுக்கு. கேடான பருவம், தீங்கான பருவம். Adverse season ADVERSE adverse season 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 adverse season, அவ்வளவுதான். இதை கேளுங்க, அட்வர்ஸ் டைட்டில் எதிரான உரிமை, மாறான உரிமை. எதிரான உரிமை, மாறான உரிமை அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. கவனத்துல கொண்டுக்குங்க, தலைப்பு கிடையாதுங்க, உரிமை. Adverse title ADVERSE adverse title TITLE adverse title எதிரான உரிமை, மாறான உரிமை. அடுத்த வார்த்தை போவோம். அட்வர்சிட்டி. அட்வர்சிட்டி இன்னல், துன்பம். அட்வர்சிட்டி இதெல்லாம் நமக்கு வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? தொடர்ந்து நல்லா படிக்கணும், நல்லதே படிக்கணும். அட்வர்சிட்டி ADVERSITY, அவ்வளவுதான். ADVERSITY adversity இன்னல், துன்பம். அடுத்த வார்த்தை போமா? அட்வர்டன்ட் கவனம், விழிப்பு. கவனம், விழிப்பு. அட்வர்டன்ட் அப்படின்னா கவனம், விழிப்பு. விழிப்பு வந்து சிறப்பு ழகரம் தமிழ் வருது இல்லைங்களா, அதுக்கான அந்த ழகரம் வரணும், சிறப்பு ழகரம்.
கவனம் அல்லது விழிப்பு. அட்வர்டன்ட். அதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்தீங்க. ADVERTENCE, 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 ADVERTENCE. கவனம், விழிப்பு அப்படிங்கிறது அட்வர்டன்ஸுக்கான அந்த அர்த்தமா இருக்குது. அடுத்த வார்த்தைக்கு போறோம். அட்வர்டைஸ். அட்வர்டைஸ் விளம்பரப்படுத்து, விளம்பரப்படுத்து, விளம்பரப்படுத்து. Advertise, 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 advertise விளம்பரப்படுத்து. ADVERTISE, advertise. இங்க பாருங்களேன், அட்வர்டைஸ்டு டைம் விளம்பரப்படுத்திய நேரம். அட்வர்டைஸ்டு டைம் விளம்பரப்படுத்திய நேரம். அட்வர்டைஸ்டு டைம் விளம்பரப்படுத்திய நேரம். அட்வர்டைஸ்டு டைமோட ஸ்பெல்லிங் என்ன? ADVERTISED, advertised time, TIME, advertised time. இதுதாங்க நமக்கு தேவையானது. அட்வர்டைஸ்டு வேக்கன்சிஸ், அட்வர்டைஸ்ட் வேக்கன்சிஸ் அறிவிக்கப்பட்ட காலியிடங்கள், அறிவிக்கப்பட்ட காலியிடங்கள். Advertised vacancies, ADVERTISED, advertised vacancy, VACANCIES, VACANCIES, vacancies. Advertised vacancies அறிவிக்கப்பட்ட காலியிடங்கள் இல்லது காலி பணியிடங்கள். அந்த மாதிரிலாம் எது கொடுக்குறாங்களோ அதை சூஸ் பண்ணிங்க. அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு வந்துச்சுன்னா விளம்பரம். அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம். ADVERTISEMENT, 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 advertisement விளம்பரம். அதுக்கு என்ன அர்த்தம்? விளம்பரம். அட்வர்டைஸ்மெண்ட் ரேட், அட்வர்டைஸ்மெண்ட் ரேட் விளம்பர கட்டண வீதம், விளம்பர கட்டண வீதம். Advertisement rate, ADVERTISEMENT, advertisement rate, RATE, advertisement rate விளம்பர கட்டண வீதம், விளம்பர கட்டண வீதம், அட்வர்டைஸ்மெண்ட் ரேட். அடுத்த வார்த்தை பாருங்க, அட்வர்டைஸ்மெண்டோ போபியா. அட்வர்டைஸ்மெண்டோ போபியா, அட்வர்டைஸ்மெண்டோ போபியா அப்படின்னா விளம்பர அச்சம். ஒரு விளம்பரத்தை அச்சமுற்ற வகையில போட்டா எப்படி இருக்கும்? படு பயங்கரமா. அட்வர்டைஸ்மெண்டோ போபியா, ADVERTISEMENTO, ADVERTISEMENTO, TO அட்வர்டைஸ்மெண்டோ. PHOBIA, PHOBIA, ADVERTISEMENT advertisement O phobia, PHOBIA advertisement O phobia, ADVERTISEMENTO PHOBIA விளம்பர அச்சம். இது ஒரு சூப்பரா இருக்குங்க. அட்வர்டைசர்ஸ், அட்வர்டைசர்ஸ், ADVERTISERS advertisers அப்படின்னா விளம்பர வினைஞர் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அதுக்கப்புறம் விளம்பரக்காரர் அப்படின்னு இன்னொன்னு சொல்றாங்க. விளம்பர வினைஞர், விளம்பரக்காரர், அட்வர்டைசர்ஸ் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ADVERTISERS advertisers. Advertising program விளம்பர நிகழ்ச்சி, advertising programme. ADVERTISING advertising programme, PROGRAMME advertising programme விளம்பர நிகழ்ச்சி, விளம்பர நிகழ்ச்சி. ADVERTISING advertising programme, PROGRAMME விளம்பர நிகழ்ச்சி. அடுத்த வார்த்தை அட்வர்டைசிங் சைன் போர்டு விளம்பர பலகை. அட்வர்டைசிங் சைன் போர்டு விளம்பர பலகை. நல்ல ஒரு பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு பெரிய போர்டு வச்சு கலர் கலரா எல்லாத்தையும் டிசைன் பண்ணி சிக்கன் இந்த பக்கம், மட்டன் இந்த பக்கம், மீன் இந்த பக்கம் அப்படின்னு வச்சிருப்பாங்க இல்லைங்களா, உங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி. அதுதான் அந்த சைன் போர்டு அப்படிங்கிறது. Advertising sign board. ADVERTISING advertising sign board, SIGN sign, BOARD sign board, GISIGN BOARD advertising sign board விளம்பர பலகை, விளம்பர பலகை. Advertising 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 sign board, SIGNBOARD விளம்பர பலகை. அடுத்து இதை கேளுங்க, அட்வர்டைசிங் டைம் விளம்பர நேரம். எந்த நேரத்துக்கு என்ன விளம்பரத்தை போடணும் இந்த டிவியில அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க இல்லைங்களா அந்த டிவியோடைய அபிஷியல்ஸ். அதுதாங்க advertising time. ADVERTISING advertising time, TIME advertising time.
விளம்பர நேரம், அட்வர்டைசிங் டைம், விளம்பர நேரம். இது நமக்கான விளம்பர நேரம். இந்த அட்வர்டைசிங் டைமிங்கோட இந்த வீடியோ நம்ம வந்து என் பண்றோங்க. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் உடனே ஒண்ணுதாங்க. தொடர்ந்து நல்லா படிங்க, நல்லதையே படிங்க, சூப்பரா படிங்க. நீங்க படிக்கிற மாதிரி 4 பேருக்கு சொல்லி கொடுங்க. நம்ம சேனலுடைய வீடியோஸ்லாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள், கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம், மேக்ஸுக்கான வீடியோஸும் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாத்தையும் லைக் பண்ணிக்கோங்க. கெத்தா கவனமா கேட்டு படிங்க. கேட்டாலே போதுங்க, செம்மையா ஸ்கோர் பண்ணிடலாம். பாட்டெல்லாம் என்ன, படிச்சு பார்த்தா பாடிக்கிட்டு இருக்கான், காதால கேட்டுக்கிட்டு இருக்கோம், அதை அப்படியே பாடுறது இல்லையா வாங்கி. நீங்க இந்த தமிழ்ல பாப்பீங்க, என்னது நாட்டுப்புற பாட்டு, கானா பாட்டு, ஒப்பாரி பாட்டு, இதெல்லாம் யாராவது எழுதியா பாடிக்கிட்டு இருக்காங்க? ஒருத்தர் பாட அப்படியே வாங்கி பாடிக்கிட்டு இருக்காங்க. அதாங்க என்ன அதுக்கு முக்கியம், கேட்கணுங்க. காதுதான் முக்கியம்னு யார் சொல்லியிருக்கா? திருவள்ளுவர். நான் சொல்லல. என்ன திருக்குறள்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் நான் கொடுத்துட்டு இருப்பேன். நீங்க நல்லா படிங்க, நிறைய பேத்துக்கு சொல்லி கொடுங்க. ஓகேங்களா? இன்னொரு வீடியோல சூப்பரா கெத்தா வந்து உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல பாப்போமா? பாய்.